அனைவருக்கும் வணக்கம். யார் அந்த சார்? கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து நாட்கள் கடந்து விட்டது அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் நடந்து. ஆரம்பத்திலிருந்தே அந்த வழக்கில் மிக முக்கியமாக எழு எழுப்பப்பட்ட கேள்வி யார் அந்த சார் என்கிற கேள்வி. நீங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கட்டும், அது குறித்த செய்திகள் எல்லாம் வருகிறது, எல்லாம் சரிதான் இருக்கட்டும், யார் அந்த சார் என்கிற கேள்விக்கான பதிலை சொல்லுங்கள் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களினுடைய கேள்வியாக இருந்து வந்தது. ஆனால் கடந்த ஒரு வார காலமாக யார் அந்த சார் என்கிற கேள்வியே காணாமல் போய்விட்டது. அதுக்கு முன்னாடி சார் தான் காணாமல் போயிருந்தார், இப்போது அந்த கேள்வியே காணாமல் போய்விட்டது. நீங்கள் பாருங்கள், ஊடகங்களை பாருங்கள், சமூக வலைதளங்களை கூட பாருங்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாமே நீங்கள் பாருங்கள், எதுலையுமே அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் குறித்த செய்தியே வராது. அந்த அதை அப்படியே திசை திருப்பி எதை திமுக செய்ய வேண்டும் என்று நினைத்ததோ அதை கிட்டத்தட்ட வெற்றிகரமாக அதை செய்து முடித்து விட்டார்கள் என்று சொல்லலாம். அப்போ யார் அந்த சார் என்கிற கேள்விக்கான பதில் கிடைத்ததா? இல்லை. கிடைக்கவில்லை என்றால் அந்த கேள்வி தொடர்ந்து எழுப்பப்பட வேண்டுமா இல்லையா? அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தில் அந்த மாணவிக்கு முழுமையான நீதி கிடைத்ததா? இல்லை. விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது, வழக்கு விசாரணை, சிறப்பு புலனாய்வு குழு வழக்கு விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், நீதிமன்றம் வழக்கை கவனித்துக் கொண்டிருக்கிறது. அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், நம்ம அதுக்குள்ளாடி போகலை. ஆனால் இந்த சம்பவம் சாதாரண சம்பவம் இல்லை, இது ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு வழக்கு. நம்ம ஆரம்பத்திலேருந்தே இந்த வழக்கு குறித்த செய்திகளை தொடர்ந்து நம்ம பேசிட்டு வர்றோம். நமக்கு இருக்கக்கூடிய கேள்விகள், மக்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகள் எல்லாவற்றையும் நம்ம தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வருகிறோம். அப்போ நிறைய பேர் என்ன கருத்தை சொன்னாங்க அப்படின்னா, கமெண்ட்ஸில் என்ன கருத்துக்களை பதிவிட்டிருந்தாங்கன்னா, இதுபோல் எத்தனையோ வழக்குகள் வந்திருக்கிறது, அந்த வழக்குகள் எல்லாம் எப்படி திசை திருப்பப்பட்டதோ, எப்படி உண்மைகள் பல வழக்குகளிலும் வெளிவராமல் இருந்ததோ, அதே போன்று தான் இந்த வழக்கும் ரெண்டு மூணு நாள் பேசுவாங்க, அதுக்கப்புறமா எல்லோரும் இதை மறந்து போய்விடுவார்கள் என்றுதான் பலரும் உங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தீர்கள். இப்போ நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கிற போது அப்படித்தான் இது போய்கொண்டிருப்பது போன்று நமக்கு தெரிகிறது. இதை முழுமையாக நம்ம அப்படி சொல்லிவிட முடியாது. இன்னொரு புறம், ஏனென்றால் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது, எப்படியும் சிறப்பு புலனாய்வு குழு வழக்கினுடைய விசாரணையை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தே ஆக வேண்டும், நீதிமன்றம் அதை கவனிக்கிறது. இதெல்லாவற்றையும் தாண்டி இது ஒரு குறுகிய காலத்திலேயே இந்த சிக்கல், இந்த பிரச்சனை இது அப்படியே மூடி மறைக்கப்பட்டு விட்டது, ஊடகங்களால் பேசாமல் அப்படியே மழுங்கடிக்கப்பட்டு விட்டது. அது ஆரம்பத்திலிருந்தே இந்த வழக்கினுடைய தன்மை, இந்த வழக்கு அது நகர்ந்த நகர்வு, இதெல்லாமே நம்ம வந்து பார்க்குறப்போ அரசு ஆரம்பத்திலிருந்தே இதை அப்படியே மூடி மறைக்க வேண்டும் என்கிற ஒரு நடவடிக்கையில் தான் இருந்து வந்தார்கள். காவல் ஆணையர் அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு, அந்த பத்திரிகையாளர் சந்திப்போடு கிட்டத்தட்ட அந்த பிரச்சனை மூடி மறைக்கப்பட்டிருக்கும், நீதிமன்றம் மட்டும் தலையிடவில்லை என்றால். நீதிமன்றம் தலையிட்டதனால்தான் அடுத்து ஒரு ரெண்டு வார காலம் ஒரு பரபரப்பாக இந்த செய்தி பேசப்பட்டது, இது குறித்த கேள்விகள் எழுப்பப்பட்டது. அதை தொடர்ந்து தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களே, ஞானசேகரன் எங்களுடைய ஆதரவாளன் தான், அவன் திமுகவினுடைய அனுதாபிதான் என்று அவரே சட்டமன்றத்தில் பேசினார். நீங்கள் நினைச்சு பாருங்க, இந்த பிரச்சனையை சமூக வலைதளங்களில் இது வந்து ஒரு ஒரு ரெண்டு வார காலம் பேசுபொருளாக இல்லாமல் இருந்திருந்தால் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசியிருப்பாரா? பேசவே மாட்டார். அவர் என்ன நினைச்சார் அப்படின்னா, ரெண்டு மூணு நாள் பேசுவாங்க. ஏன்னா நமக்கு ஊடகங்கள் இருக்கிறது, பெரும்பாலான ஊடகங்கள் நம்முடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. நாம் தான் ஊடகங்களை நம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறோம். நமக்காகத்தான் அவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம எதிர்த்தெல்லாம் பேச மாட்டார்கள். நமக்கு எதிரான செய்திகள் எதையுமே ஊடகங்கள் பேசாது. அப்போ ஊடகங்கள் பேசாத பட்சத்தில் மக்கள் அதை மறந்து போய்விடுவார்கள் ஒரு சில நாட்களில். அதனால் நாம் இது இந்த செய்தி குறித்து பேசவே வேண்டாம் என்றுதான் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருந்திருப்பார். ஆனால் இது ஒரு ரெண்டு வார காலத்திற்கு மேலாக இது சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய காரணத்தால் மட்டும்தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து என்ன பண்ணார், சட்டமன்றத்தில் இது குறித்து பேசினார். இப்போ நமக்கு இருந்த அந்த கேள்விகள் அத்தனை கேள்விகளும் அப்படியே தான் இருக்கிறது. யார் அந்த சார் என்கிற கேள்வி அது அப்படியே தான் இருக்கிறது. ஞானசேகரனை முதலில் கைது செய்துவிட்டு காவல்துறை எதனால் வெளியே விட்டார்கள், யாருடைய பின்புலத்தில் யாருடைய பரிந்துரையின் பேரில் வெளியே விட்டார்கள் என்கிற கேள்வி, அந்த கேள்வி இப்போது வரைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்போ காவல் ஆணையர் மீது ஏன் திமுக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை? மாறாக உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் காவல் ஆணையர் மீது உயர்நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று திமுக அரசு ஏன் மேல்முறையீடு செய்கிறது? அந்த மாணவிக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டதா இல்லையா? எஃப்ஐஆர் கசிந்தது குறித்த சந்தேகங்கள் இப்போதும் அது முழுமையாக அந்த சந்தேகத்திற்கான பதில் எதுவுமே கிடைக்கப்படவில்லை. பதினாலு பேர் எஃப்ஐஆர் டவுன்லோட் பண்ணதாக சொன்னாங்க. அந்த பதினாலு பேர் யாரு? அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதாக சொன்னார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? யார் அந்த எஃப்ஐஆரை பதிவேற்றம் செய்தது? இப்படி நிறைய கேள்விகள். பதிவிறக்கம் செய்தது அந்த பதினாலு பேர் என்றால் உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலை பின்பற்றாமல் அந்த எஃப்ஐஆரை ஏன் பதிவேற்றம் செய்தார்கள் காவல்துறை தரப்பு? அதன் பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்ன? அரசியல் என்ன? இப்படி நிறைய கேள்விகள் இருக்கிறது. ஞானசேகரன் அவ்வளவு வழக்குகள் அவன் அவன் மீது இருந்ததற்கு பிறகும் அவன் எப்படி சுதந்திரமாக அவன் நடமாடினான்? அப்போ அவனுக்கு பின்னால் இருந்தது யாரு? இப்படிப்பட்ட அந்த கேள்விகள் எந்த கேள்விக்குமே இப்போது வரைக்கும் விடை கிடைக்காமல் தான் இருக்கிறது. நீங்கள் இப்படி சிந்திச்சு பாருங்களேன். இதுவே இந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்திருந்தது என்றால் இப்போது வரைக்கும் இது பேசுபொருளாக மாறி இருந்திருக்கும். யார் பேசியிருப்பார்கள் தெரியுமா? இந்த பிரச்சனை குறித்து பேசாமல் அமைதி காத்து திமுகவை பாதுகாப்பதற்காக யாரெல்லாம் வேலை செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் முழு நேரமாக பேசியிருப்பார்கள். அண்ணன் செந்தில்வேல் போன்றவர்கள் எல்லாம் தினமும் நாலஞ்சு வீடியோ போட்டிருப்பார். அண்ணன் ஜீவ சகாப்தன் போன்றவர்கள் எல்லாம் ஒரு பத்து வீடியோ போட்டிருப்பார் டெய்லி இது பற்றி. அதே போன்று நிறைய பேர் இருக்கிறாங்க பத்திரிகையாளர்கள். பத்திரிகையாளர்கள் என்று சொல்லிவிட்டு முழு நேரமாக திமுகவுக்கு வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் நெல்சன் சேவியர் போன்றவர்கள் நிறைய பேர் நம்ம சொல்லலாம். பெரும்பாலான நபர்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள். இன்றைக்கு முழு நேரமாக திமுகவுக்கு வேலை செய்து கொண்டிருந்து விட்டு பத்திரிகையாளர் என்று சொல்லி ஊடகவியலாளர் என்று சொல்லி தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லோருமே கடந்த ஆட்சி காலத்தில் தவறுகள் நடந்தபோது முழு நேரமாக போராளிகளாக இருந்தவர்கள். ஆக எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் என்று முழு நேரமாக குரல் எழுப்பிய இவர்கள் இந்த ஆட்சி காலத்தில் இந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் குறித்து பேசிய கருத்துக்கள் இத்தனை. இவருடைய வலையொலிகள்ல போய் பாருங்க.
எத்தனை காணொலிகளை வெளியிட்டிருக்கிறார்கள்? எத்தனை முறை அரசுக்கு கோரிக்கைகளை, குறைந்தபட்சம் கோரிக்கையை வைத்தார்கள்? நீ கண்டனம் கூட தெரிவிக்க வேண்டாம், அரசு விமர்சனம் கூட செய்ய வேண்டாம், குறைந்தபட்சம் கோரிக்கையை எத்தனை முறை வைத்தீர்கள்? இப்போ வரைக்கும் பொள்ளாச்சி சம்பவம் பொள்ளாச்சி சம்பவம் என்று சொல்லி இவர்கள் பேசுகிறார்கள் இல்லையா? பொள்ளாச்சி சம்பவம் ஏற்றுக்கொள்ள முடியாத சம்பவம். அப்போதே அதிமுக அரசு அதை அந்த வழக்கை அணுகிய விதம், அந்த சம்பவத்தை அணுகிய விதம், அது எல்லாவற்றிலும் நமக்கு நிறைய மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு, முரண்பாடுகள் உண்டு, விமர்சனங்கள் கடுமையாக உண்டு. அதே நேரத்தில் அந்த அந்த பொள்ளாச்சி வழக்கில் அப்போதைய எஸ்பியாக இருந்த மதிப்பிற்குரிய பாண்டியராஜன் அவர்கள், அவர் அந்த மா ஒரு ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணினுடைய பெயரை குறிப்பிட்டு பேசிவிட்டார் என்கிற காரணத்திற்காக, அடையாளத்தை வெளியே சொல்லிவிட்டார் என்கிற காரணத்திற்காக அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது அந்த ஆட்சியில். ஆனால் இன்றைக்கு காவல் ஆணையர் மீது நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. இவர்கள் அப்படியெல்லாம் எடுக்க முடியாது என்று சொல்லி உயர் நீதிமன்றத்தை போய் நாடுகிறார்கள். பொள்ளாச்சி சம்பவத்தின் போது அந்த காவல் நிலையத்தில், அந்த சம்பந்தப்பட்ட அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் இந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய காவலர்கள் மீது இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை, எடுக்கப்படலை. அப்போ நீங்கள் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை பேசுகிற போது பொள்ளாச்சி சம்பவம் பொள்ளாச்சி நடக்கலையா, பொள்ளாச்சியில் நடக்கலையா என்று பேசக்கூடிய அந்த தகுதி கூட திமுகவுக்கு கிடையாது, கிடையாது. பொள்ளாச்சி சம்பவத்தை அதிமுக அணுகியதை விட ரொம்ப கேவலமாக நீங்கள் அணுகி இருக்கிறீங்க இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை. பொள்ளாச்சி சம்பவம் நடந்தபோது நக்கீரன் அவரெல்லாம் பொளந்து கட்டிட்டார், தொடர்ந்து பேசிட்டே இருந்தார். அவரெல்லாம் எங்கே போனார்? அவர் ஒரு வீடியோ தான் போட்டார்னு நினைக்கிறேன். அது ரொம்ப நாள் தாண்டி சமூக வலைதளங்களில் அவர் மீது கடுமையான விமர்சனங்கள் எல்லாம் வந்தது. அதை தொடர்ந்து ஒரு வீடியோ போட்டார். அதுக்கப்புறம் அது குறித்து ஒன்றும் பேசியதாக தெரியல. அவரெல்லாம் முழு நேரமாக பேசியிருக்க வேண்டாமா? இதே ஒரு பெரிய சிக்கலாக எழுப்பி இருக்க வேண்டாமா? பேசிக்கொண்டே இருக்க வேண்டாமா? அப்போது அப்போ நீங்கள்லாம் எப்படி என்ன பத்திரிகையாளர் நீங்கள்லாம் எப்படி பத்திரிகையாளர் நீங்கள்? அதே போல் திரைத்துறை சார்ந்த நடிகர்கள், நடிகர் சூர்யா அவர்கள், சித்தார்த் அவர்கள் எங்கே போனீங்க? சத்யராஜ் அவர்கள் சமீபத்தில் அண்ணன் seeman அவர்கள் பெரியார் குறித்து பேசிட்டார் என்கிற காரணத்திற்காக சத்யராஜ் அவர்கள் பெருசாக வீடியோ எல்லாம் போட்டார். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு போட்டீர்களா? ஒரு வார்த்தை பேசினீர்களா? அப்புறம் என்ன பெரிய போராளி நீங்கள்? பெரியார் குறித்து இப்போது இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தை திசை திருப்புவதற்காக திருமுருகன் காந்தி இருபத்தி ரெண்டாம் தேதி அண்ணன் seeman அவர்களுடைய வீட்டுக்கு போய் முற்றுகையிட போறாராம். ஏன் ஞானசேகரனுடைய வீட்டுக்கு போக வேண்டியதானே? ஞானசேகரனுடைய வீடு ஆக்கிரமிப்பில் இருக்கிறது. கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் முறைகேடா வீடு கட்டி வச்சிருக்கிறான். அவன் வீட்டை போய் முற்றுகையிடுங்க மிஸ்டர் திருமுருகன் காந்தி. ஆனால் seeman அவருடைய வீட்டை எதுக்கு முற்றுகையிட போறீங்க நீங்க? எதுக்கு போறீங்க? திசை திருப்பணும், திசை திருப்ப வேண்டும். ஆனால் seeman அவர்கள் பேசி பத்து நாட்கள் ஆகிறது. இவர் இருபத்தி ரெண்டாம் தேதி வீட்டை முற்றுகையிட போகிறாராம். அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்திற்கு ஒரு ஆர்ப்பாட்டமாக நடத்தினீர்களா நீங்கள்? பேரளவுக்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திட்டு அதோடு முடிந்து போய்விட்டது.
ஆனால் நான் seeman அவர்கள் பெரியார் குறித்து பேசுகிறாருன்னா அது வந்து பேசிகிட்டே இருக்கணும். அது குறித்து தினமும் அவருடைய ட்விட்டரில் பாருங்க, seeman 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 என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறார். இவருக்கு திசை திருப்பணும் எப்படியாவது, அதுதான் காரணம். ஆரம்பத்திலிருந்தே இவர்கள் எதையாவது ஒன்றை வைத்து இதை திசை திருப்பி விடலாம் என்று பார்த்தார்கள், அது நடக்கலை. இப்போ பெரியார் விஷயம் seeman அவர்கள் பேசினார், அவர் பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் எழுப்பினார், அதோடு அது முடிந்து போய்விட்டது. அதை ஏதோ ஒரு பெரிய ஒரு சர்வதேச பிரச்சனை போன்று பேசி இதை திசை திருப்புகிறார்கள். அதுதான் நோக்கம். இப்போ ஈரோடு கிழக்கு தேர்தல் வருகிறது, இனி தேர்தல் குறித்த விவாதங்கள் இது ஒரு செய்தி, பெரிய செய்தியாக மாறும். இங்கே என்ன சிக்கல் அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் இப்படிதான். ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வருகிறது என்றால் என்னாகும், அந்த பிரச்சனையை குறித்து ரெண்டு நாள் மூணு நாள் பேசுறது, அதுக்கப்புறமா இன்னொரு பிரச்சனை வந்தது வந்ததென்றால் அந்த முக்கியமான பிரச்சனையை அப்படியே ஓரமாக வைத்துவிட்டு அடுத்த பிரச்சனையை நோக்கி நகர்வது. இது இந்த நாட்டினுடைய ஒரு பெரிய ஒரு சாபக்கேடு. இது இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, இது தொடர்ந்து இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இந்த ஆட்சியாளர்களுக்கு அச்சம் இல்லை. ஒரு பிரச்சனையிலிருந்து நம்மை பாதுகாப்பதற்கு இன்னொரு பிரச்சனை வரும், மக்கள் அப்படியே திசை திரும்பி விடுவார்கள். இல்லை என்றால் நாம் திசை திருப்பலாம். எப்படி இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை திசை திருப்பினார்களோ அதே போன்று திசை திருப்பி விடலாம், எதுவாக இருந்தாலும் நாம் திசை திருப்பி விடலாம் என்கிற துணிச்சல் தான் இவர்கள் தவறு செய்வதற்கான காரணம். இப்போ ரெண்டு நாள் இன்பநிதி ஸ்டாலின் அவர் குறித்த செய்திகள், அவர் குறித்த செய்திகளை ஏன் வெளியிடுகிறார்கள் வெளியிட்டார்கள் என்றால் அதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கிறது. ஒன்று, அவரை நிறுவ வேண்டும், அவர்தான் அடுத்த திமுகவினுடைய ஒரு தலைவர் என்று இப்போதே தயார்படுத்த வேண்டும். அதற்கு ஊடகங்கள் இந்த வேலையை செய்கிறது, திமுக செய்ய சொல்கிறது, ஊடகங்கள் செய்கிறது, அதுதான் செய்தி. இன்னொன்று, அதை பேசுபொருளாக வைத்திருப்பதன் மூலமாக யார் அந்த சார் என்கிற கேள்வி காணாமல் போகும். ரெண்டு நாள் முழுக்க இன்பநிதி தான் பேசுபொருள். இது ஒரு கேவலமான கேடுகட்ட அரசியல். அதை தான் திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எத்தனை நாடகங்களை எத்தனை திசை திருப்பல்களை செய்தாலும் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் இந்த சம்பவத்தை நாம் விட போறதில்லை. நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டே தான் இருப்போம். இப்போ புதிதாக செய்தியே வரல, செய்தியே இல்லைங்க. இப்போ ஞானசேகரன் கஸ்டடியில் எடுக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டானா? அப்படி விசாரணை நடந்தது என்றால் அவனுடைய வாக்குமூலம் என்ன? அவன் மட்டும்தான் இதன் பின்னால் இருக்கிறானா, இல்லை அவனுக்கு பின்னால் வேறு யாராவது இருக்கிறார்களா என்கிற ரீதியில் விசாரணைகள் நடத்தப்பட்டதா? அவன் அதற்கு சொன்ன பதில் என்ன? இப்படி நிறைய கேள்விகள் இருக்கிறது. இந்த கேள்விகளுக்கான பதில் எதுவுமே வரலை. இப்போது வராமல் போகலாம், ஆனால் எப்போதும் வராமல் போய்விட முடியாது. ஏனென்றால் நீதிமன்றத்தின் மீது நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறோம், எல்லோரும் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல் நீதிமன்றம் இந்த வழக்கில் தலையிடாவிட்டால் இந்த இது ரெண்டு மூணு நாளில் இது வந்து அப்படியே மூடி மறைக்கப்பட்டிருக்கும். இப்போ நீதிமன்றம் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையில் தான் எல்லோரும் இருக்கிறார்கள். பார்ப்போம், சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய விசாரணை, அந்த விசாரணை அறிக்கை அவர்கள் எப்படியும் விரைவில் அதை சமர்ப்பிப்பார்கள். அதில் என்னென்ன தகவல்கள் இருக்கிறது, கூடுதலாக இதில் வேறு யாராவது சம்பந்தப்பட்டிருக்கிறார்களா, குறிப்பாக யார் அந்த சார் என்கிற கேள்விக்கான பதில் கிடைக்குமா என்பது சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய அந்த விசாரணையில் தான் தெரிய வரும். பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் நாம் இதை விடப்போவதில்லை. தொடர்ந்து இந்த வழக்கில் மக்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கான விடை, கேள்விகளுக்கான விடை கிடைக்கிற வரைக்கும் நாம் இதை பேசிக்கொண்டே தான் இருப்போம்.